அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினத்திலிருந்து நாம் இந்த துஆவை ஓதுவதற்கு ஆரம்பிப்போம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். எண்ணிக்கையில் அடிப்படையில் இல்லை, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். எந்த நேரம் என்றில்லை, நாம் நினைக்கக்கூடிய நேரத்திலெல்லாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்த துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இந்த துஆவை எத்தனை தடவைகள் ஓத வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை, எந்த நேரத்தில் ஓத வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இதனை அதிகமாக ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யகீனோடு இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி வைப்பான். அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்டதாக இருக்கின்றது. என்ன துஆ என்றால், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம் என்று வரக்கூடிய அல்லாஹினுடைய திருநாமங்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் எப்பொழுதெல்லாம் ஓத வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அந்த நேரத்திலெல்லாம் நாம் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.